வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம Tenkasi மாவட்டம் Pavoorchatramத்தில் ஒரு சூப்பரான வீடு, மூணு பெட்ரூம் வீடு சேல்ஸுக்கு வந்திருக்கு. Tenkasi மாவட்டம் Pavoorchatram டீச்சர்ஸ் காலனியில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. சவுத் ஃபேஸிங்கில் இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சன், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. மொத்தம் அஞ்சு புள்ளி நாலு சென்ட் லேண்ட் ஏரியாவில் ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. வீடோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்க்குறதுக்கு சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் வித் பெயிண்டிங்கும் அட்டகாசமாக இருக்குது. சவுத் ஃபேஸிங்கில் இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. வீட்டோட மெயின் கேட் மெட்டல் கேட்டாக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வீடோட பெயிண்டிங் ரொம்ப சூப்பராக இருக்குது, பார்க்குறதுக்கு ரொம்ப டீசெண்டாக இருக்குது. Pavoorchatram டீச்சர்ஸ் காலனி நிறைய வீடுகள் இருக்குது. ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியா Pavoorchatram செல்வநாயகபுரத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. சவுத் ஃபேஸிங்கில் இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. தென்கிழக்கு திசையில் வீட்டோட மெயின் டோர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோட சைஸ் இருபதுக்கு பதினேழுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு வெளியிலேயே மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு மாடிப்படிக்கு கீழே கொஞ்சம் காலி இடம் இருக்குது. இதில் வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சைடு வால் ஃபுல்லாமே டைல்ஸ் ஒட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. பார்க்க நீட்டாக டீசெண்டாக இருக்குது. அஞ்சு படி வச்சு வீட்டுக்குள்ளே ஏறி போகிற போகிற மாதிரி வீடு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹாலோட சைஸ் இருபத்தி ஒன்றுக்கு பதினாறுங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நல்ல பெரிய ஸ்பேசியஸான ஹால். வீட்டோட ஃப்ளோரிங் கிரானைட் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. வீடோட கன்ஸ்ட்ரக்ஷன் குவாலிட்டி சூப்பராக இருக்குது. Pavoorchatramத்தில் இந்த மாதிரி நிறைய வீடுகள் சேல்ஸ்க்கு இருக்குது. உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியாக உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி வாங்கி தரோம். வீட்டோட ஃப்ளோரிங் கிரானைட், நல்ல பெரிய ஸ்பேசியஸான ஹால். அடுத்து வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஏர் வென்டிலேஷனுக்காக ரெண்டு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இதில் வித் அட்டாச் பாத்ரூமும் வந்துடும். இந்த வீட்டோட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. ப்ராப்பர்ட்டியை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு பெஸ்ட்டு ரேட்டுக்கு வாங்கி தரோம். Pavoorchatram Tenkasi யிலேருந்து ஆறு கிலோமீட்டரில் இருக்குது. இப்போ Tenkasi மாவட்டத்தில் நல்லா ஸ்பீடாக டெவலப் ஆகிட்டு வர்ற ஊரில் Pavoorchatram ஒன்று. அடுத்த பெட்ரூமோட சைஸ் பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுக்கும் அட்டாச் பாத்ரூம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. மொத்தம் மூணு பெட்ரூம், மூணுக்குமே அட்டாச் பாத்ரூம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. வெளியில் செப்பரேட்டாக ஒரு பாத்ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீடு வாஸ்துப்படி பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. இந்த வீடு வாங்குறதுக்கு லோன் எலிஜிபிள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் லோன் அரேஞ்ச் பண்ணி வாங்கிக்கிடலாம்.
வீட்டோட கிச்சன் வடகிழக்கு திசையில் வீட்டோட கிச்சன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சனோட சைஸ் பதினொன்றுக்கு பதினாறுங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸான கிச்சன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக கபோர்ட் ஒர்க் பண்ணோம்னா வீடு வேறு லெவலில் இருக்கும். ஸ்டோரேஜுக்காக சைடில் செல்ஃபும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. Pavoorchatramத்தில் இருபத்தி ஆறு லட்சம் ரூபாயிலிருந்து ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் வீடுகள் சேல்ஸுக்கு இருக்குது. எல்லாமே ஸ்பீடாக டெவலப் ஆகிட்டு வருது. நிறைய வீடுகள் சேல்ஸ் ஆகிருது. கட்டி முடிக்க முடித்த உடனே சேல்ஸ் ஆயிரும். வடகிழக்கு திசையில் வீட்டோட போர் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு பின்னாடியும் கொஞ்சம் காலி இடம் இருக்குது. வீட்டுக்கு வெளியில் செப்பரேட்டாக ஒரு பாத்ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்தியன் ஸ்டைலில் இந்த பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றி ஃபுல்லாக காம்பவுண்ட் இருக்குது. நல்ல ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியா. அடுத்து மாடியில் ஒரு பெட்ரூம் இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் நீங்கள் சொந்தமாக இருந்துக்கிட்டோம், மாடியில் ரெண்டலுக்கு விட்டுக்கலாம். ஃப்யூச்சரை பிளான் பண்ணி வாங்குறவங்களுக்கு இந்த வீடு ரொம்ப பக்காவாக இருக்கும். மாடியில் ஒரே ஒரு பெட்ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. திருநெல்வேலி Tenkasi நான்கு வழிச்சாலையிலேருந்து நூறு மீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. செல்வநாயகபுரம் பஸ் ஸ்டாப் இங்கேருந்து இரநூறு மீட்டர், Pavoorchatram ரயில்வே ஸ்டேஷன் இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் இருக்கும். பஸ் ஸ்டாண்ட் ஒன்றரை கிலோமீட்டர் இருக்கும். ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியா. Tenkasi இங்கேருந்து அஞ்சே கிலோமீட்டர் தான். இந்த வீட்டை நீங்கள் உங்களுக்கு சொந்தமாக்கிட்டோன்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருச்சுன்னா ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். லோன் அரேஞ்ச் பண்ணி தரோம். Thank you thank you for வாட்சிங்.